ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மல்லி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெண்களை குறி வச்சு தாக்குற நோய்களில் இந்த தைராய்டும் ஒன்றுங்க. இந்த நோய் பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள்னால் வர்றதே கிடையாதுங்க. அயோடின் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நோய் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி குறையிற நிலைங்க. இந்த ஹைப்போ தைராய்டை நம்ம ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீட்டில் வச்சே வந்து போக்குறதுக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படி அதை வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. அந்த கொத்தமல்லி விதையை இதோட தேனும் இருந்தால் போதுங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொத்தமல்லி விதையை போட்டுக்கிடணுங்க. இதை வந்து நல்லா கொதிக்கணும். 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. அது வந்து அதாவது அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த மல்லியோட மருத்துவ நன்மைகள் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும் இல்லையா, அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அட்டன் பண்ணுறது தள்ளி போகும். சில சமயத்தில் சின்ன வயசுலேயே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. அப்புறம் பெண்கள் கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த தைராய்டு பிரச்சனை தாங்க காரணம். எதையுமே வந்து ஆர்வமாக செய்ய முடியாத நிலை, அப்புறம் வந்து எதுலேயுமே வந்து சோம்பேறியாக இருக்கிறது, உடல் எடை வந்து அதிகரிக்கிறது, மன உளைச்சல், அது மாதிரி மலச்சிக்கல், முடி உதிர்வது, மாத விலக்கு பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைபோ தைராய்டோட அறிகுறி தாங்க. சுவைக்காக நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நல்லா எடுத்துருங்க. எடுத்து அதை ஆற வச்சுருங்க. நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் குடிக்க போகிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன் கலந்துக்கோங்கங்க. இந்த காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை சரியாயிருங்க. அதே மாதிரி வந்து தைராய்டு வந்து மிகப்பெரிய நோய் அப்படின்லாம் சொல்லக்கூடாதுங்க. அது வந்து நோயே கிடையாது. இது வந்து ஒரு சுரப்பி தாங்க. அது அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை, கம்மியாக சுரந்தாலும் பிரச்சனை. அதுதான் வந்து உங்களுக்கு பிரச்சனை. இது நார்மலாக இருக்கணும். ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலாக நார்மலாக இருக்கணும். ஸோ ரெண்டு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாதுங்க. தைராய்டு வந்து ஒரு நோய் கிடையாது, ஒரு சுரப்பி, அவ்வளோதாங்க. அதுக்கு தான் வந்து நீங்கள் வீட்டிலையே வந்து சூப்பரான இந்த ரெமடியை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சரியாயிரும். வேறு ஒன்றுமே இல்லைங்க. மல்லி விதைங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடியது. ஏன்னா மசாலா பொருட்கள்லாம் ஒன்று இந்த மல்லி விதை. இந்த மல்லி விதையை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அதோட தேன் ஆட் பண்ணி நீங்கள் குடித்தாலே போதும். இதை தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு குடித்தாலே போதுங்க, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனையே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.